எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு மதுரைக்கு வந்திருக்கேன் மதுரை மண்ணை தொட்ட உடனே ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஒரு தைரியமும் வருது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு உங்களுக்கே தெரியும் நானும் மதுரை அப்பா திருமங்கலம் பத்து வயசு வரைக்கும் இங்கே இங்கே இருந்தார் அதுக்கப்புறம் தான் சென்னை வந்தார் நாங்கள் எங்களுடைய உறவுகள் இன்னும் அங்கே இருக்காங்க பார்த்தே சம்பவம் வந்து தான் ஸோ இது வந்து ஒரு மலரும் தான் எனக்கு இருக்குது ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி என்னோடய ஃபேன்ஸ் ரொம்ப அன்பாக கொடுத்தாங்க எங்கள் கூட உட்காந்து பாருங்கடா மதுரையில் அப்படின்னு ரொம்ப அழகாக வரவேற்பாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் தாண்டி நம்ம என்னுடைய படம் அது வந்து மதுரையில் ஃபேன்ஸோட பார்க்குற ஒரு சந்தோஷம் எனக்கு மேலோங்கி இருக்குது தவசி அண்ணா இருக்காங்க அவர் குழந்தையிலேருந்து கூடயே இருக்கார் நான் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து சினிமாவில் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து இருக்காரு ரொம்ப சந்தோஷம் என்னுடைய ஃபேன்ஸும் அப்படி தான் எப்போவுமே எங்கேயே இருக்காங்க அவங்களுடைய கட்டளை தான் நான் இங்கே வந்தேன் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாங்க அண்ட் பர்டிகுலராக வந்து நான் தான் சொல்லியிருந்தேன் தேட்டர் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க சவுண்ட் சிஸ்டமும் ரொம்ப நல்லா இருக்குது அதே மாதிரி விஷுவல் குவாலிட்டியும் எக்ஸ்ட்ரா தனியாக இருக்குது ஸோ ஓவராலாக எனக்கு வந்து ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஃபேன்ஸும் சரி ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸும் சரி முதன் தெருவை டைரக்ட் பண்ணியிருக்காரு நம்ம ஆண்டனி பாக்யராஜா அவர்கள் அவர் கூட உட்காந்து அவர் ஒவ்வொரு சீனும் கை போது அவரே தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் ஸோ இந்த கைத்தட்டல் அவர் லைஃப் லாங் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் நிச்சயமாக இது வந்து அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அவருக்கு அது எனக்கு தெரியும் ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காரு அவர் எங்கள் கேமராமேன் செல்வா ஆழ்ந்த இரக்டர் எடிட்டர் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க இந்த படத்துக்கு அதுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் போது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நான் கொஞ்சம் நாளாக கொஞ்சம் ஆக்ஷன் படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன் இப்போது ஃபேமிலிக்காக ஒரு படம் சைரன் ஒரு படம் பண்ணும்போது எனக்கும் ரொம்ப திருப்தியாகவும் சாட்டிஸ்ஃபைங்காகவும் இருக்குது நிச்சயமாக இந்த படம் குழந்தைங்களுக்கு லேடிஸுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் பார்த்தவங்க எல்லாம் நான் ஃபோன் பண்ணி அதான் சொன்னாங்க ரொம்ப கிரிப்டிங்காக இருக்குது ரொம்ப நீட்டாக இருக்குது மேக்கிங் நல்லாயிருக்கு இந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வரும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இங்கே வந்ததுக்கு எனக்கு எல்லா வகையிலையும் சந்தோஷப்பட்டு உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி இல்லை சார் இது சோலோ ரிலீஸ் இருக்கிறதுனால பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது சார் ரொம்ப நீட்டாக தான் ரிலீஸ் நடந்தது வேல்ட் ஓவர் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு ஈவன் நார்த் இந்தியாவில் கூட வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஸ்கிரீன்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கு அதனால பிரச்சனையா எதுவுமே இல்லை எல்லாமே ஸோதா தான் இருக்கு அந்த காலகட்டங்கள மாதிரி ஐம்பது நாட்களுக்கு தாண்டி ஒரு திரைப்படம் ஓடுறது ரொம்ப கடினமா சார் இருபது நாட்கள்ல ஒவ்வொரு திரைப்படம் என்ன கருத்துக்கள் கிடைத்த திரைப்படமாக காண முடியாது என்ன அதான் சார் அது நம்ம வந்துட்டு இப்போ கொஞ்சம் அதை சயின்டிஃபிக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது ஒரு ரேஷியோ ப்ரப்போர்ஷன் மேத்தமேட்டிக்கலாக பார்க்க வேண்டியதாக இருக்குது முன்னாடி வந்து சிங்கிள் ஸ்கீஷனில் இருந்துச்சு அதை ஒரு நாளைக்கு நாலு ஷோ ஓடும் அப்போ நூறு நாள் ஓடினா தான் அந்த கணக்கு வந்து சரியாக வரும் ஸோ பத்து நாளைக்கு நாற்பது அப்படி வரும் ஸோ நூறு நாளைக்கு எவ்வளோ ஷோ கணக்கு வந்து இன்றைக்கி மல்டி ஸ்க்ரீன்ஸ் இருக்கிறதுனால ஒரு டூ மாயாஜர் மாதிரி டேட்டர்லலாம் வந்துட்டு ஒரு படம் நாற்பது ஷோ போட முடியுது ஒரே நாளில் நம்ம போட முடியுது ஸோ அந்த ரேஷியோ கரெக்டாக தான் இருக்குது கலெக்ஷன் கரெக்டாக தான் இருக்குது அதனால யாருக்கும் லாஸ் வரும் இல்லை எப்படியுமே நல்ல படத்தை வந்து டேட்டரில் பார்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க நிறைய ஸ்க்ரீன்ஸ் இப்போ இருக்கிறதுனால மன்னி கக்ஸஸில் அந்த ரேஷியோ தப்பாக போடலான்னு தான் எனக்கு நடிகராக வந்து அந்த கட்டடம் வந்து கட்டப்படும் சார் எல்லா முயற்சியும் இறங்கி செய்யறாங்க பண்ணிட்டு இருந்தாலும் எனக்கு அது தெரியுது நிச்சயமா அது நல்லபடியாக வந்துடும் புடிய சீக்கிரம் அது நம்ம புதிய சீக்கிரம் சார் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கிற மாதிரி அதான் சார் நீங்கள் வந்துட்டு இதை நம்ம ஃபேமிலி அண்ட் த்ரில் சேர்ந்த ஒரு படம் சரி அது ரொம்ப ரேர் காம்பினேஷன் ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லா இடத்துலேயும் இதை வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு மற்ற ஸ்டேட்ஸ்ல இருந்தும் சரி ஃபோன்ஸ் வரும்போது ஒரு கிரிஃப்டிங்கான ஒரு படமாக தான் அதை பார்க்குறாங்க அதில் ஒரு நல்ல ஃபேமிலி எமோஷன் கோராக இருக்குது ஸோ அது நல்ல ப்ரெசண்ட் ஆஃப் கண்டிப்பாக ஆல் ஓவர் இண்டியா இந்த படம் அது நல்லா நல்ல பேர் அரசியலுக்கு நீர் எல்லாமே நமக்கு

ரொம்ப ஒரு எது ஏன்னா இது நார்மல் ஹீரோ ஒரு சப்ஜெக்ட் இது வந்து நான் ஒரு மிடில் ஏஜ் மேனாக பண்றேன் அவங்க ஒரு டாப்பாக முதல் தடவை ரெண்டு பேருக்குமே முதல் கதாபாத்திரம் ஸோ அது ஒரு ரிப்ரெஷிங்காக இருந்துச்சு அதை பற்றி வந்து ஒரு ஹீரோவை மாதிரி பார்க்க மாட்டாங்க ஒரு

ஃபஸ்ட் டைம் மதுரையில் படம் பார்க்குறேன் இதான் என்னோட நான் முதல் முறையாக மதுரைக்கு வந்து படம்னு ஒன்று பார்க்குறேன் என்னோட முதல் படமாகவே அமைஞ்சிருக்கு ஸோ எப்போமே லைஃப்பில் மெமரபுளான தேட்டரு மெமரபுளான ஊராக இந்த மதுரை இருக்கும் சாரோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் அந்த மாதிரி அட்கள் அப்படி ஒரு ரெஸ்பான் அப்படி ஒரு ரிசீவ் பண்ணதே அவ்வளோ அன்பாக இருந்தது மதுரைக்காரங்கிட்ட ஒரு அன்பு இருக்கு கேள்விப்பட்டிருக்கோம் நான் இப்போ தான் இந்த ஊருக்கு வந்து அதை பார்க்குறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த படத்தை அப்படி ரிசீவ் பண்ணுறது ஓவரால் இந்த படம் ஒரு ஃபஸ்ட்டு படம் டேரெக்டாக பார்க்கும்போது சார் சொன்ன மாதிரி தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸில் வருதுன்றது ஒரு பெரிய விஷயம் ஸோ அது எடுக்கும் போது நானுமே எதிர்பார்க்கல ரிலீஸ் ஆகிற மொமெண்ட் வரைக்கும் தெரியாது ஸோ இவ்வளோ பெரிய மேசிவான ஒரு ரிலீஸ் கிடச்சிருக்கு ஸோ அதுக்கே ஃபர்ஸ்ட் டேரக்டராக நான் எனக்கு பெரிய ப்ளஸிங் நான் ஃபீல் பண்ணுறேன் ஓவரால் மக்கள் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அந்த எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் எதிர்பார்த்ததோட ஒரு ஸ்டெப் ஆகிட்டா போய் தான் ஒரு ஒரு பாயிண்ட்ஸையும் பார்த்து நோட் பண்ணி விஷ் பண்ணுறேங்க ஸோ ரொம்ப சந்தோஷம் புது வருஷ <laughs> <laughs> மக்கள் வித்தியாச நிச்சயமாக இருக்கு இப்போ வர அந்த நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்துட்டு வேற ஒரு லேர்னிங் எடுத்துகிட்டு வராங்க ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு படத்தை வந்து கத்துக்கணும்னா அதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணும் எடிட்டிங் ரூம்னு ஒர்க் பண்ணணும் இவ்வளோ இருக்குது ஒரு கேப் தனியாக ஒர்க் பண்ணணும் ஸ்கிரிப்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணணும் பட் இப்போ வந்து வரவங்க வந்து ஒரு பேசிக்கான ஃபிலிம் நாலேஜ் இருந்து தான் வராங்க ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு ஃபோன்லேயே நம்ம வந்து ஷூட் பண்ண முடியுது ஃபோன்லேயே எடிட் பண்ண முடியுது ஃபோன்லேயே கிரேட் பண்ண முடியுது ஃபோன்லேயே வந்து ரிலீஸும் பண்ண முடியுது ஏன்னா மீடியமில் ரிலீஸ் பண்ண முடியுது ஸோ ஒரு மீடியம் வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கையிலேயே இருக்கும் ஸோ பல வருஷங்களுக்கான உழைப்பையோ எக்ஸ்பீரியன்ஸையோ வந்து நம்ம ஷார்ட் பண்ண முடியுது ஸோ அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன் அது வேறு மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு நிகரே கிடையாது பட் இது வேறு எக்ஸ்பீரியன்ஸ் இதுலேருந்து ஒன்று வருது இல்லையா அது ரிஃப்ரெஷிங்கார் கோமாளி பட்டம் பிரதிப் பட்னா அவங்க வந்து ஒரு சின்ன சீன்ஸ் எடுத்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணாருமே நீங்களே நடந்து ஆகிவிட்டீங்க ஸோ இவர் இம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு காரணம் பண்ணாங்க மடதில் இவர் ரிஃப்ரெஷ் பண்ணது வந்து ஒரு விஷ்காம் லோயர்லாவில் விஷ்காம் படிச்சிருக்காரு அதுலேயே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் ஏன்னா நானும் ஜூனியர் சார் நானும் லோயர்லாவில் விஸ்காம் பண்ணேன் ஏன்னா எனக்கு தெரியும் அந்த ட்ரில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் அது உள்ளே போட்டை எப்படி வாட்டி வதக்கி எடுத்து வேலி அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஸோ அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னபடி பேசிக்காக ஃபில்ம் என்னன்றது ஈஸியாக தெரியும் ப்ளஸ் ஒரு ரைட்டராக நிறைய நல்ல படங்களுக்கு

மதுரை மதுரை பத்தி மதுல சொல்ல ஒரு புத்துணர்ச்சி வந்தது நான் சொன்னேன் எனக்கு கல்யாணமே இங்கதான் நடந்தது